ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன நிம்மதியோடு கூட மன ரம்மியமாக இருக்க என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. காரணம், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளிலே களிகூர்ந்து மகிழத்தக்கதாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே மார்க் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் சீஷர்களிடத்தில் பேசும்போது ஒரு மனுஷன் வந்து கேட்கிறான், நான் சின்ன வயசு முதல் எல்லா வார்த்தைகளையும் கை கொண்டிருக்கிறேன், ரட்சிக்கப்படுகிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து சொன்னார், அவனிடத்தில் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்றார். பிறகு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுவான்னு சொன்னார். ஆனால் அவன் ரொம்ப ஆஸ்தி உடையவனாகிய மனுஷனா இருந்ததுனால இந்த வார்த்தை கேட்டு மனம் உடைந்து துக்கத்தோட போய்விட்டான். அப்ப இயேசு சுற்றி பார்த்து சீஷரை நோக்கி, ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளவு அரிதாக இருக்கிறது என்றார். இந்த வார்த்தைகளை விட்டு சீஷர்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் தேவனுடைய ராஜ்யத்தில் யார் பிரவேசிக்க கூடும் என்று கேட்டார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடும் என்று சொன்னார். அப்போ பேதுரு ஒரு கேள்வி கேட்டான். இதெல்லாம் இன்றைக்கு சபையார் நிறைய பேர் கேட்கிற கேள்விதான். என்ன கேள்வி கேட்டான் என்றால், இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே என்று சொல்ல தொடங்கினான். இன்னும் நிறைய அவன் சொல்லி விட்டிருந்தா நிறைய சொல்லியிருப்பான். சொல்ல தொடங்கினான், எல்லாத்தையும் விட்டுட்டு உம்மை பின்பற்ற நாங்கள் வந்தோமே. இன்றைக்கு கூட எனக்கு ஒரு இடத்துல ஒரு ஜெப குறிப்பு அனுப்பியிருந்தார்கள். நான் எல்லாத்தையும் விட்டு இயேசுவுக்கு பின்னால் வந்தேனே, எனக்கு என்ன கிடைச்சது, நான் ஏன் இன்னும் இப்படி இருக்கிறேன் என்று சொல்லி எனக்கு எழுதியிருந்தார்கள். அதைத்தான் இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறான், எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க பின்னால் வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைத்தது? அதற்கு இயேசு கிறிஸ்து சொன்னார், என் நிமித்தமாய், சுவிசேஷத்து நிமித்தமாய் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் எனக்காக சுவிசேஷத்து நிமித்தமாக. பல உறவுகளை இங்கே சொல்லியிருக்கிறது. வீடு, சகோதரன், சகோதரி, தகப்பன், தாய், மனைவி, பிள்ளைகள், நிலங்கள் எல்லாத்தையும் சொல்லி, இவைகளை என் நிமித்தமாய் விட்டவன் இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோட இம்மையிலே துன்பங்களோட நூறத்தனையாய், அதாவது உலகத்தில் இருக்கும்போதே நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரியும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையில நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு. அப்போ கர்த்தருக்காக எதையும் விட்டு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறவர்கள், இயேசு போதுமே, இயேசு போதுமே என்று பாடுகிறோம். என் நாளிலுமே என் நிலையிலுமே இயேசு போதுமே என்று பாடுகிறோம். அப்படி இயேசு போதுமே என்று அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்கள் இம்மையிலே நூறத்தனையாகவும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த உலகத்தில் நம்ம இயேசுவை பற்றி கொள்வோம். உலகத்தை பற்றி கொண்டிராதபடி, வேறு எதையுமே பற்றி கொண்டிராதபடி இயேசுவை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் இம்மையிலே அவருடைய ஆசீர்வாதங்களை நூறத்தனையாகவும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வோம். ஸோ இம்மைக்கான ஆண்டவர் மாத்திரமல்ல, மறுமைக்குமான ஆண்டவரை நாம் நோக்கி முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. இந்த காரியத்தில் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் காணப்படுவார்கள். இதில் சீனியாரிட்டிலாம் கிடையாது. யார் ஆண்டவரிடத்தில் வருகிறார்களோ, எந்த நேரத்தில் வருகிறார்களோ, தேவன் அவர்களை தொடுவார், அவர்களை வழி நடத்துவார், அவர்களை ஆசீர்வதிப்பார். அந்த கூட்டத்தில் நாம் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின் வழியாய் நாங்கள் நிலைத்திருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். இம்மையிலே நூறத்தனையான ஆசீர்வாதங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள தேவனாய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.